சாதாரண நபர்கள் இல்லை மக்களே, நம்மள மாதிரியான யூடியூபர்ஸோ இல்லை நேத்து வந்தவங்களோ இல்லை, நாற்பத்தஞ்சு வருடங்களாக இந்த பத்திரிகை துறையில இருக்கிற நபர்கள். ஸோ அவர்கள் வந்து ஒரு நபர் கண்டிப்பா வருவாங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த நபர் வந்து நான் பிக் பாஸ் போக மாட்டேன், அவங்களுடைய ரசிகர்களோட பேசக்குள்ள அக்கா பிக் பாஸ்க்கு போகாதீங்க அக்கா, நீங்க அழுகிறத பார்க்க எங்களுக்கு பிடிக்காது, நான் போக மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பிக் பாஸ் வந்து நேற்று ஆரம்பிக்கப்பட்டது, உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. பிக் பாஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு அப்புறம் எடுக்க இருக்காங்க, இனிமேல் தான் ஷூட் ஆகும். அது என்ன விடயம்? ராஜு, பிரியங்கா, ஜாக்லின், தீபக், அது என்ன விடயம் அப்படின்ற விடயங்கள் இப்ப சோசியல் மீடியால இந்த Bigg Boss eight Tamil தொடர்பா பேசப்பட்டு வருகின்றது. நான் பிக் பாஸ் ரிவ்யூவர், பிக் பாஸை பற்றி பேசுறேன்னா அதனால அந்த கருத்துக்களை என்னுடைய வீடியோ பார்ப்பவர்களுக்காக என்னுடைய கருத்துக்களை ஷேர் பண்றேன். நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. இந்த மூணு டாபிக்குள்ள போகும்போது ஒரு டாபிக் வந்து என்ன அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி. அக்டோபர், நவம்பர், டிசம்பர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த டைம்ல நான் வந்து பிஸியா இருப்பேன். ஸோ நான் என்னோட ஃபோனுக்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டேன். நான் வந்து மென்டலி என்னை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கேன், மன ரீதியாக நான் என்னை வந்து பேட்டில் பண்ண போறேன் அப்படியான போஸ்ட்டுகளை வந்து ஆர்ஜே, விஜே, சில யூடியூபர்ஸ் அவங்களுடைய சோசியல் மீடியா போஸ்ட்ல பார்க்க முடிஞ்சுது. பல சகோதரர்கள் வந்து நமக்கு அதை அனுப்பி வச்சிருந்தார்கள். அதுல ரீசெண்டா வந்து ஆர்ஜே ராம் அப்படின்றவர் வந்து இதுல கொஞ்சம் ட்ரெண்டிங்ல வந்து கொண்டிருக்காரு. அப்ப இந்த மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி பிக் பாஸ் நடக்கிறது. அப்ப இந்த டைம்ல நாளைக்கு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு இப்போ பல கேள்விகள், யார் யார் போட்டியாளர்கள் இருக்கக்குள்ள இப்படி ஒரு போஸ்ட் வந்தா வேற லெவல்ல வைரல் ஆகும் இல்ல. ஸோ சில பேர் அதுக்காகவே பண்ணுவாங்க, இல்ல சில பேர் உண்மையாவே பண்ணலாம் இருக்கலாம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், நான் இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு நாலு மணித்தியாலம் ஆறு மணித்தியாலம் டைம் இருக்கக்குள்ளதான் உண்மையான போட்டியாளர்கள் யார் யார் அப்படி என்பது வெளியில வரும். அதற்காக சொல்ற எல்லா பேருமே பொய்யன்று இல்லை. ஒரு எழுபது வீதம் இப்போ சொன்னது உண்மையா இருக்கு, மீதி முப்பது வீதம் வந்து தெரியாத நபர்கள் வர சான்சஸ் இருக்கு, இருக்கலாம், சரிங்களா? மேபி அப்படி ஆர்ஜே ராம் அவர்கள் வர சான்ஸ் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, காத்திருப்போம். சரி, மெயின் மேட்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss eight Tamil அது வந்து நேத்து ஆரம்பிக்கப்பட்டது. போட்டியாளர்கள் நேத்து மிட் நைட்ல இருந்து உள்ளுக்குள்ள அனுப்பப்பட்டுட்டாங்க. இப்போ வந்து ஷூட்டிங் வந்து போய் கொண்டிருக்கு, அதாவது பதிவு செஞ்சு கொண்டிருக்காங்க. நாளைக்கு வந்து ஆறு மணில இருந்து அப்படியே அதை வந்து போடுவாங்க அப்படின்றது. அப்ப இன்னொரு பக்கம் வந்து இல்ல இல்ல இன்னைக்கு ஈவினிங் தான் போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள போக இருக்காங்க, அப்படின்ற மாதிரி சில தரப்பு வந்து தகவல். சரிங்களா? இதை பற்றி வேறு சில பேர் இன்னும் பலர் சொல்லுவாங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனல், என்னோட சேனல் டனிஸ் வியூ ரெண்டாயிரத்தி இருபது, நான் தெலுங்கு பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிக்குள்ள ஜூன் மாதம் தெலுங்கு பிக் பாஸ் ரிவ்யூ ரிவ்யூ பண்ணிக்குள்ள என்னுடைய சேனலை பார்ப்பவர்களுக்கு தெரியும், Danni's view, Danni's talk, Danni's voice. So நான் வந்து தகவல் டிவிக்குள்ள இருக்கிற நண்பர்கள் சில பேர்கிட்ட கேட்பேன், நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அதே போல் அவங்களோட தொடர்பு கொள்ள முடியாதுன்னா மீடியாவில் இருக்கிற சில நண்பர்கள், வேற பத்திரிகைகளுக்கு பெரிய மகசின்களுக்கு அப்டேட் கொடுக்குற நண்பர்கள், அவங்கள வந்து தகவல் வந்து கேட்பேன். அப்போ நான் இன்று போட்ட வீடியோ, முதலாவது வீடியோ எனக்கு பத்திரிகை துறைக்கு அங்கே மீடியாவில் இருக்கிற சில நண்பர்கள்லாம் தந்தது. ஏன்னா அவங்களே அவங்களோட மேகசின்ல அந்த தகவலை தான் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அது என்ன மேகசின் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதன் அடிப்படையில் நான் என்னுடைய கருத்துக்களை சொன்னேன். சரி, அப்போ நேற்று உள்ளுக்குள்ள போனது உண்மையா இருக்குமா அப்படின்னா, பொதுவாக இந்த Bigg Boss eight தமிழோட நாளையான எபிசோட் கிராண்ட் லாஞ்சோட ப்ரோமோ வந்து இன்று மாலை வந்து வரும். அப்போ இன்று மாலை உள்ளுக்குள்ள போ ஷோ உள்ளுக்குள்ள அனுப்ப போறாங்க அப்படின்னா எப்படி ப்ரோமோ வரும்? வராது இல்லை. ஸோ சரி விடுங்க, எப்படியோ நாளைக்கு ஷோ ஆரம்பிக்க போகுது, நம்ம அதை வந்து ரசிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டுன்றது மேபி உண்மையாக வந்து இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு நைட்டு அல்லது ஈவினிங் வந்து ப்ரோமோ வந்து வரும். நாளைய கிராண்ட் லான்ச்சோட ப்ரோமோ வரும். ப்ரோமோ வந்ததுக்கப்புறம் நம்ம மீதி விடயங்களை பேசலாம். ஓகே, அடுத்தது வந்து சாலின் ஷோயா அவர்கள். சாலின் சோயா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிக் இந்த குக்கு வித் கோமாளியில இருக்கக்குள்ள இவங்க மறைமுகமாக சில விடயங்கள் பிக் பாஸுக்குள்ள போலாம் போவேன் அப்படின்ற மாதிரி, ஓகே இவங்க போக போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க பதில் மூலமே வெளியில வந்துச்சு. அதை வச்சு இவங்க பிக் பாஸ்க்குள்ள போக போறாங்கன்னு பல பேர் வந்து ஒரு மாதங்களுக்கு முதல் இவங்களுடைய பேரை வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க அதை பார்த்துட்டு, ஓ ஒருவேளை என்ன போல இன்னொருத்தங்க இருக்காங்களா, அவங்க தான் போக போறாங்களா அப்படின்ற மாதிரி தான் போகவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப அதனாலேயே கடந்த ரெண்டு கிழமைகளாக இவங்களுடைய பேர் இந்த பிக் பாஸ் அப்டேட் கொடுக்கிற நபர்கள் மேகசின் எதுலையுமே இவங்களுடைய பேர் வந்து வரல. திடீர்னு நேத்து வந்து பெரியது ஒரு magazine, forty forty five years பத்திரிகை காலத்திலேருந்து டாப்ல இருக்கிற ஒரு மேகசின், ஒரு பத்திரிகை, அவங்களோட கூகுளில் பாருங்க தெரியும். அவங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க போக இருக்காங்கன்னு இவங்களுடைய பேரை வந்து போட்டிருக்காங்க. அதுல அவங்க சில விடயம் சொல்லியிருந்தாங்க, சில வேளை ரெண்டு மூணு பேர் மாறலாம் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இன்னொருத்தவங்க வந்து இவங்க உள்ளுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பட் இவங்க வந்து என்ன அப்படின்னா, நான் போக மாட்டேன், போகல அப்படின்ற மாதிரி இவங்களுடைய ஃபேன்ஸோட வந்து பேசி இருந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நாங்க வந்து ஒரு உதாரணம் எடுக்கலாம். ரம்யா பாண்டியன் அவர்கள் பிக் பாஸ் சீசன் ஃபோர் ஆரம்பிப்பதற்கு முதல் நாள் ஹோட்டல்ல அவங்க இருக்கக்குள்ள நான் பிக் பாஸுக்கெல்லாம் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்டர்வியூக்களையும் சொல்லியிருப்பாங்க, நான் பிக் பாஸ் ஐயோ நான் போக மாட்டேன் அப்படின்னு. ஆனால் அவங்க பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க, அவங்க பிக் பாஸுக்கும் வந்தாங்க, பிபி அல்டிமேட்டுக்கும் வந்தாங்க. ஒருவேளை அப்படியும் இருக்கலாம். பட் நம்ம காத்திருப்போம், இந்த சஸ்பென்ஸும் வர்றாங்களா வரலையா அப்படின்னது நல்லா இருக்கும். பட் சாலின் சாய் அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவிக்கு ஒரு கல்ல ரெண்டு மாங்கா.
ஸ்டாலின் சாய் அவர்களுடைய நண்பர் வாசன் அவர்கள், வாசன் அவர்களுக்கு இருக்கின்ற ரசிகர்கள் படை அப்படியே ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு. ஸோ இவங்க உள்ளுக்குள்ள வந்தாங்கன்னா இந்த ஷோவை பார்க்குறவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், டிஆர்பி அதிகரிக்கும். அதனாலே விஜய் டிவியும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் சரி அவ்வளவு ஈஸியாக அவங்களை விட்டுறாது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Bigg Boss eight தமிழோட ப்ளஸ். பொதுவாக வந்து கவின் அவர்கள் வந்த சீசன் த்ரீயை வந்து பார்த்துருந்தீங்கன்னா கவின் அவர்கள் வந்து எப்படி புதிய நபர்கள் புதிய முகங்களை கொண்டு போயிருப்பார் அப்படின்னு. லாஸ்லி அவர்கள், தர்ஷன் அவர்கள், முகின் அவர்கள், இவங்களை வந்து கவின் அண்ட் சாண்டி வந்து அவங்க கொண்டு போன விதம். இப்போ பொதுவாக வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆட்கள், இப்போ விஜய் டிவியில் இருந்தவர்களோ இல்லை வேறு ஒரு டிவியில் இந்த மீடியாவில் இருந்தவர்களையோ உள்ளுக்குள்ள போடைக்குள்ள முக்கியமான ஒரு காரணம் வந்து என்னன்னா அவங்களுக்கு அனுபவம். அவங்க நிறைய கேமராக்களை பார்த்துருப்பாங்க. அப்போ என்னென்ன சுச்சுவேஷனை எப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும், வெளியில் அதை எப்படி ரீச் ஆகும் அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படியான நபர்கள் உள்ளுக்குள்ள வரைக்குள்ள புதுமுகங்கள் அறிமுகங்களுக்கு வந்து அவங்க ஒரு துணையா இருப்பாங்க அப்படி என்பது மெயின் ரீசன். சீசன் ஃபைவை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா அப்படின்னு ஒரு ஆள், Priyanka versus Raju, Priyanka and Raju, Priyanka versus Thamarai, Priyanka and Thamarai, Priyanka versus Niroop, Priyanka and Niroop, Priyanka versus Abhishek, Priyanka and Abhishek அப்படின்னு அவங்கள வில்லியா பார்த்தா அவங்க வில்லி, அவங்கள ஹீரோயினா பார்த்தா அவங்க ஹீரோயின். மொத்தத்தில் வந்து ஆல் ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து கலக்கி இருப்பாங்க. ஸோ அந்த பிரியங்கா அப்படின்னு ஒரு நபரை தூக்கி விட்டு இருந்தா அங்கே பல பேருக்கு வந்து பிரியங்காவை எதிர்த்தபடியாத்தான் ராஜுவை சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் வந்துச்சு. யாரு பிரியங்காவை எதிர்ப்பாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள இங்க ராஜு அவர்கள் அதை வந்து பண்ணாரு. I think அந்த முதலாவது வீக்கே அந்த பாத்ரூம் வந்து ஈரமா இருக்குன்றதுல ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்க, சரிங்களா? அதை வச்சு இங்க இவருக்கு வந்து ஒரு மவுஸ் வந்து ஏற ஆரம்பிச்சுது. ஸோ அப்ப அந்த பிரியங்கான்ற ஒரு நபரை தூக்கி விட்டா இங்க நிறைய விடயம் மிஸ் ஆகும். அதே நேரத்துல தாமரை அவர்களை பிரியங்கா அவர்கள் எப்படி ஒரு ஏனியா கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு தா தாமரை அவர்களையும் சரி, பாவனி அவர்களையும் சரி, நிரூப் அவர்களையும் சரி, அபிஷேக் அவர்களையும் சரி. ஸோ இதுதான் சொல்றது அந்த மேச்சூரிட்டியான போட்டியாளர்களை உள்ளுக்குள்ள எடுப்பாங்க. அனுபவம் அவங்க அவங்களுடைய அனுபவம் மூலம் அவங்க பல பேரையும் சரி அந்த ஷோவையும் சரி கொண்டு போவாங்க அப்படின்னு. சீசன் செவன்ல பிரியங்கா அவர்களை போல ஒருத்தங்க வரல, இவங்க கவின் அவர்களை போல ராஜு அவர்களை போல ஒருத்தங்க வரையில. அதுவே வந்து ஒரு மைனஸா வந்து இருந்துச்சு. அதனாலதான் நிறைய விடயங்கள் நடந்துச்சு. ஸோ இந்த வாட்டி அதை நிவர்த்தி செய்வதற்காகவே ஜாக்லின் அவர்கள் அப்புறம் தீபக் அவர்கள் முக்கியமான ஒரு ரோல் பண்ணுவாங்க அப்படி என்பது என்னுடைய பார்வை, சரிங்களா? இந்த விடயம் பேச காரணம் இப்போ ஃபேஸ்புக்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி Priyanka, Jacqueline, Deepak and Kavin, Deepak and Raju, so இவங்களை சேர்த்து வச்சு சில விடயங்கள் பேசினாங்க. அப்போ ஓகே, நாம அந்த கண்டென்ட் எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணலாம் என்றதுக்காக அந்த விடயம், சரிங்களா? இன்று வந்து மாலை பெரும்பாலும் கண்டிப்பா Bigg Boss eight Tamil grand லான்ச்சோட promo வரும். அந்த ப்ரொமோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம சொன்னது கரெக்டா இல்லையான்றது தெரிஞ்சிடும். அதாவது பெரிய மெகசின் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொன்னேன், அது கரெக்டா இல்லையான்றது தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கப்புறம் மீதி விடயங்களை பேசலாம். நீங்கள் உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.